சுதந்திர தினத்தின் நினைவலைகளை புத்தகங்களில் படித்தும் தொலைக்காட்சிகளில் கருப்பு வெள்ளை காணொளியாக பார்க்கும் வாய்ப்பு மட்டுமே இன்றைய தலைமுறைக்கு மிஞ்சியுள்ளது. ஆனால் சுதந்திரம் கிடைத்த தினமான 1957ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 31ஆம் தேதி நாட்டின் முதல் பிரதமரும் சுதந்திர தந்தையுமான துவாங்கு அப்துல் ரஹ்மான் உற்சாகத்தோடு கையசைத்து சுதந்திரத்தை முழங்கியதையும், மெர்டேக்கா சதுக்கத்தில் அரங்கம் நிறைந்த மூவினத்தோர் அதை ஆர்ப்பரித்து கொண்டாடி மகிழ்ந்ததையும் கண்குளிர பார்க்கும் வாய்ப்பு தமக்கு கிடைத்தது வாழ்நாளில் என்றுமே மறக்க முடியாத பசுமையான நினைவுகள் என்கிறார் போஸ்ட்மேன் தாத்தா எனும் 89 வயதுடைய பழனி சிவசாமி. 1935ஆம் ஆண்டு பாரு ஜுந்தாய் தோட்டத்தில் பிறந்து வளர்ந்த இவர் 1940ஆம் ஆண்டு சிலாங்கூர் மாநிலத்தின் நிலக்கரி சுரங்கத்திற்கு பிரசித்தி பெற்ற பத்து ஆராங்கிற்கு குடும்பத்தோடு இடம்பெயர்ந்தார். 3 உடன்பிறப்புகளில் இளையவரான பழனி பத்து ஆராங் வந்தபோது அங்கு பிரிட்டிஷ் காலனித்துவ ஆட்சி நிறைவடையும் தருவாயிலும் ஜப்பானியர்கள் ஆட்சி செய்யும் துவக்கத்திலும் இருந்தது. முதலில் பத்து ஆராங் தமிழ் பள்ளியில் 5ஆம் ஆண்டு வரை பயின்ற இவர் பின்னாளில் பக்தவ சிங் எனும் சீக்கியர் ஒருவர் தொடங்கிய ஆங்கில பள்ளியில் மேல்நிலை கல்வி பயின்றதாக கூறினார். அதன் பிறகு கோலாலம்பூரில் MAS எனப்படும் மெத்தடிஸ்ட் ஆப்டர்நூன் ஸ்கூல் என்ற பள்ளியில் படிவம் 3 வரை பயின்றுள்ளார்.
அங்கே இங்கே படித்து முடிஞ்சோடனே அங்கே தான் போனோம். அங்கே போய் படித்தேன். அப்போ எனக்கு கொஞ்சம் சான்ஸ் கிடையாது. எங்களுக்கு பெர்மனெண்ட்டாக இடம் கிடையாது எங்களுக்கு. நம்ம அங்கே கொஞ்ச நாள் இருப்போம், இங்கே கொஞ்ச நாள் இருப்போம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அங்கே தான் சாமியாலோட வீட்டில் தான் நாங்கள் தங்கியிருந்தோம். சாமியாலோட வீடு அங்கே நாலாங்கட்டை, இப்போ ஒரு நாலாங்கட்டை நாங்கள் தங்கி நாங்கள் அவர் கூட தான் இருந்தோம். நாங்கள்லாம் படித்து சாப்பாடு அங்கேயே சாப்பாடு கிடச்சி அப்புறம் ஸ்கூலை நிப்பாட்டிட்டு ஸ்கூலில் வேலைக்கு அப்ளை பண்ணேன். அப்போல்லாம் வந்து போய் பதியணும், லேபர் டிபார்ட்மெண்ட் போய் பதியணும் எங்கள் பேர்.
அவ்வாறு விண்ணப்பித்ததன் பலனாக சுதந்திரத்திற்கு முன்னதாக, அதாவது 1950ஆம் ஆண்டிற்கு பின்னர் கோலாலம்பூர் ஜலான் ஈப்போவில் உள்ள தபால் நிலையத்தில் தபால்காரராக பணியாற்ற துவங்கினார். சிறந்த சேவையாற்றியதற்கு பலனாக சுதந்திர தினத்தையும் தேசிய கொடியேற்றத்தையும் மெர்டேக்கா மெர்டேக்கா என்ற மக்களின் முழக்கத்தையும் நேரடியாக பார்க்கும் ஓர் அற்புத வாய்ப்பை போஸ்ட் மலேசியாவே ஏற்பாடு செய்து தந்ததாக பழனி கூறினார்.
எனக்கு சான்ஸ் கிடச்சிது. மேலே ஏறி நல்லபடியாக பார்க்குறதுக்கு மேலே ஏறணும், அந்த கட்டடத்தை ஏறி போய் அது எல்லாத்தையும் பார்க்குறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. நான் கண் குளிர நான் பார்த்தேன். துங்கு வந்து கொடி இறக்குறாரு, அப்புறம் கொடியை இறக்கிட்டு கொடுத்துட்டு அப்புறம் ஏற்றுனார். அப்புறம் எல்லாம் அந்த கமிஷனர் ஆண்ட்ரி கனி அவர் எல்லாம் இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க என் கண் குளிர நான் பார்த்தேன். நான் நிறையா கூட்டம் இல்லை. அப்போ எல்லாம் சுதந்திரம் துங்கு தான் எல்லாம் செய்கிறாரு. அப்போ எவ்வளோ எவ்வளோ ஆர்வமாக இருந்த ஜனங்களாம் இருந்து எங்கள் போஸ்ட் ஆஃபீஸே நிறைஞ்சி போச்சு.
அந்த வயதில் சுதந்திரத்தை பற்றி அதிகம் தெரியாவிடினும் அந்த காட்சி இப்போதும் தம் கண் முன் நிழலாடுவதாக பழனி விவரித்தார். கோலாலம்பூரில் வேலை செய்த சில ஆண்டுகளுக்கு பின்னர் மீண்டும் பத்து ஆராங்கிலே தபால்காரராக பணியாற்றும் வாய்ப்பு தமக்கு கிடைத்ததாக கூறிய அவர் தமது வேலை அனுபவத்தையும் பகிர்ந்து கொண்டார்.
இந்த லெட்ரு போனால் தூக்கி எறியுது அதெல்லாம் கிடையாது. போய் கொடுத்துட்டு ஐயோ விட மாட்டாளுங்க, சில சீனத்துக்கு விடவே மாட்டாளுங்க. இதை படித்து காமிதான் வாங்க, அதில் செஞ்சு தான் ஆகணும். ஏன்னா நாங்களாம் பத்தாயிரம் பிள்ளைங்க, நாங்களாம் பத்தாயிரம் ஆளுங்க பார்த்து அந்த லெட்டரை படித்து காமிப்பேன். என்னென்ன நடக்குது, என்னென்ன எப்படி வருது, காசு அனுப்புறது, யார் உங்கள் மகன் காசு அனுப்புறது, அதெல்லாம் நான் எடுத்து என்னை ரொம்ப அன்பாக காசு எனக்கு என்ன என்ன எல்லாமே கொடுப்பாங்க. சர்க்கரை கிழங்கு, வாழைப்பழம், அதெல்லாம் எங்களுக்கு நான் வந்து ரொம்ப அன்பாக நடந்துக்குவேன் பாரு.
நீண்ட காலமாக தபால்காரராக பணியாற்றியதால் பத்து ஆராங்கில் உள்ள அனைவரும் தம்மை போஸ்ட்மேன் தாத்தா என்றே செல்லமாக அழைக்கத் தொடங்கி இன்றும் அப்பெயர் நிலைத்து நிற்பதாக அவர் வெகுளித்தனமாக கூறினார். மேலும் ஓய்வு வேளையில் அப்பகுதியில் உள்ள இந்திய மற்றும் சீன பிள்ளைகளுக்கு ஆங்கிலம் சொல்லிக் கொடுத்ததாக கூறிய பழனி, அவர்கள் அனைவரும் இன்று பெரியவர்களாக ஆகிவிட்டாலும் பத்து ஆராங்கிற்கு வந்தால் தவறாமல் தம்மை வந்து சந்தித்து அன்பு பாராட்டிச் செல்வதாகவும் மகிழ்ச்சியோடு தெரிவித்தார்.